Hi all, welcome to Raja Kani vlogs. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பிளான் பண்ணிலாம் ஷூட் பண்ணல, அன்எக்ஸ்பெக்டடாக பண்ணதுன்றதுனால ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். அது என்னன்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது ஆஃப்டர்நூன்லேருந்து ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி இருக்கும். இது வந்து சண்டே அப்போ வந்து எடுத்திருந்தது. இப்போவே இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. மதியம் லஞ்ச் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அம்மா அப்பா வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சேர்த்து சமைக்கணும். நானும் அப்பாவும் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் மட்டும் மட்டன் பிரியாணியும், எனக்கும் அப்பாவுக்கும் வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரே மசாலா வச்சு ஒரே டைமில் எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப லேட்டானதுனால நான் இப்போ வேகமாக வந்து சமைக்கணும். அதனால ஆங்கிள்லாம் செட் பண்ணி ப்ராப்பராக வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் ரொம்ப டயர்டாக வேறு இருந்தது. டுவெல் தேர்ட்டினா இப்போ இருக்க வெயிலில் வந்து கிச்சனில் நிற்கவே முடியல இல்லையா, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஆனாலும் வந்து கடகடன்னு சமைக்கணுன்றதுனால அதுக்கான வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து மட்டன் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து ரெண்டுத்துக்கும் தேவையான ரைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். மட்டன் பிரியாணிக்கு ஒரு ரெண்டு டம்ளரும், மஷ்ரூம் பிரியாணிக்கு ஒரு ஒரு டம்ளர் ரைஸும் நல்லா வாஷ் பண்ணி அது தனியாக ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஜீரக சம்பா ரைஸில் தான் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் பண்ணுற மெத்தட் வந்து கிட்டத்தட்ட தலப்பாக்கட்டி ஸ்டைலில் தான் வந்து பண்ண போகிறேன். ஆனால் அதுக்கு இதுக்கும் வந்து அதில் தக்காளி சேர்க்க மாட்டோம், இதில் வந்து தக்காளி சேர்ப்போம். கொஞ்சமாக பெரிய வெங்காயமும் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதில் கட் பண்ண வேண்டிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் மட்டும்தான், மீதி எல்லாம் வந்து அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். ஸோ வெங்காயம் கட் பண்ணும்போதே ஆனியன் ரைத்தாக்கும் சேர்த்து தான் கட் பண்ணி வச்சுட்டேன். யூஸ்வலாக அந்த மாதிரி பண்ண மாட்டேன், லாஸ்ட்டாக கட் பண்ணும்போது தான் ரைத்தா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு டைம் இல்லைன்றதுனால அதுவுமே ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேவையான ரெண்டு தக்காளி அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அம்மா வந்திருந்தாங்க இல்லையா, அதனால எனக்கு இந்த புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி தர்றது, சின்ன வெங்காயம் உரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வேலைலாம் வந்து பார்த்து கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இல்லைனா இன்னுமே வந்து லேட்டாக ஆகிருக்கும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம பிரியாணி மசாலாலாம் சேர்க்க போகிறதில்ல, கலருக்காக வேண்டி கொஞ்சமாக தான் வந்து சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். இப்போது அந்த பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அது கூடவே பிரியாணிக்கு ஆட் பண்ணுவோம் இல்லையா, தாளிக்கும் போது எ பட்டை, கிராம்பு எல்லா ஹோல் ஸ்பைசஸும் பிரியாணி இலை தவிர எல்லாமே சேர்த்துக்கிறேன். அதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அது கூட வந்து புதினா, கொத்தமல்லிலாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே சேர்த்து அதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வந்து ஃபஸ்ட்டு நான் தாளிக்கிறதுக்கு ஒரு டபராவில் வந்து ஒன்றா தான் வந்து மசாலா ரெடி பண்ண போகிறேன். நெய், கடலை எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து பிரியாணி இலை மட்டும் ஆட் பண்ணி தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வர கேப்பில் வந்து நான் மஷ்ரூம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அம்மா வீட்டில் வந்து மஷ்ரூம் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போடுவாங்க. அதனால நான் வந்து பெருசாக தான் போடுவேன். இருந்தாலும் அம்மா செய்கிற மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக தான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா வீடியோ ஸ்டார்டிங்கில், அது வந்து இதுதான். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணாமையே வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் வந்து மசாலா போட்டதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகலை. சரி, இவ்வளோ தூரம் எடுத்ததெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும்ன்றதுனால நான் வந்து ஓவராலாக சொல்லியிருக்கேன் அப்படியே. நீங்கள் அந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு மூணு தக்காளி வந்து அரைச்சி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கணும். மசாலாவுக்கு கொஞ்சமாக சில்லி பவுடரும் மஞ்சத்தூள் உப்பு இது மட்டும் தான் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா தயிர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலாவை தான் நான் அப்படியே எடுத்து குக்கரில் போட்டு மஷ்ரூம் வந்து குக்கரில் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கிறேன். இந்த சைடு வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியோடு வந்து நம்ம அளந்து சேர்த்துக்கணும். ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி அளவுக்கு சேர்த்து மட்டனையும் சேர்த்து நல்லா வதக்கி அது வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். மஷ்ரூம் பிரியாணி குக்கரில் பண்ணுறேன்றதுனால ஃபஸ்ட்டு ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி தான் வந்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இப்போ இங்கே வந்து மட்டன் பிரியாணிக்கும் ரைஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டேன். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் தம் போடுவோம் இல்லையா, தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் வந்து சிம்லையும் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சோன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். எதுவுமே ப்ராப்பராக ஷூட் பண்ண முடியல, ஏன்னா வந்து எல்லோரும் பசியில் இருக்காங்கன்றதுனால அதுக்கப்புறம் அப்படியே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. இங்கே வந்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ரெடியாகி வந்திருந்தது. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் ஓவராலாக சொன்னது வந்து உங்களுக்கு சரியாக புரியல அப்படின்னா நான் ஷார்ட்ஸில் வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் இதே ரெசிபி வந்து போடுறேன். ஸோ எல்லோரும் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டாச்சு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லையா, எப்படியும் ஒரு டூ தேர்ட்டி கிட்டே ஆயிடுச்சு அன்றைக்கி சாப்பிடும்போது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால் வேறு எந்த வேலையும் பார்க்க முடியல. கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து விளையாடிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து மிச்சமுள்ள பிரியாணிலாம் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றியாச்சு. அப்போ தான் நைட் வந்து சூடு பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மஷ்ரூம் பிரியாணி, இங்கே வந்து டீ போட்டது வந்து இருக்குது. இது வந்து மட்டன் பிரியாணி ரெண்டுத்தையும் வந்து சூடு பண்ணுறதுக்காக அப்படியே எடுத்து வச்சாச்சு.
கிச்சனும் வந்து இருக்கிற பாத்திரம்லாம் விளக்கி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து மணி ஒரு நாலு நாலரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் வெயில் நாளுன்றதுனால டீ எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அம்மா அப்பாவுக்கு சரி ஜூஸ் அது கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் வந்து நான் ஐஸ் வாட்டர்லாம் வந்து வைக்கிறது இல்லை. ஏன்னா பாப்பா எடுத்து எடுத்து குடிச்சிடுறா அப்படின்றதுனால ஐஸ் வாட்டர்லாம் வந்து வைக்கிறதில்ல. சடனாக வந்து போட்டதுனால கொஞ்சமாக ஐஸ் க்யூப் மட்டும்தான் வந்து வச்சுருந்தேன். அதுவுமே ஃப்ரீஸ் ஆகவே இல்லை. உடனே ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதனால் கூலிங் ஆன வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். ஜூஸ் வந்து அவங்களுக்கு மட்டும்தான். எனக்கு வந்து மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் டீ காஃபி இல்லைன்னா வந்து ஈவினிங் வந்து சரி வராது இல்லையா, அதனால் எனக்கு வந்து டீ இருந்தது, அதுதான் வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். அம்மா அப்பா வந்து ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் டைம் ஆச்சு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இந்த நாள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன தான் வந்து அம்மா வீட்டுக்கு நம்ம அடிக்கடி போகிற மாதிரினாலும் எனக்கு வந்து பக்கம்தான், டெய்லியுமே போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்து இருக்கிறது வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா. என்னோட பாப்பாவுக்கு வந்து செம்ம ஹாப்பியாக வந்து இருந்தது. ஓகே, இதோட வந்து வீடியோட எண்டுக்கும் வந்து நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ரெசிபி, இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.